என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, செம்பரம்பாக்கம் ஏரி வந்து ஃபுல்லாக ரொம்பிடுச்சு, தண்ணி வந்துட்டுருக்கு வெளியிலேருந்து. இந்த பாருங்க, நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. போட்டு வலைலாம் போட்டு எல்லா சைட்லேயும் இருக்காங்க. இங்கேருந்து டேம் பார்க்கலாம், ஜூம் பண்ணி எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு. நார்மலாக பார்க்கும்போது தெரியுதுப்பா டேமு. அது தெரியுது பாருங்க ஆப்போசிட்டில். அதுதான் செம்பரம்பாக்கம் ஏரியாவோட டேம் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. இப்போது ஃபுல்லாக இருக்குது தண்ணி. எல்லா சைட்லேயும் மீன் நின்று புடிச்சுன்னு இருக்காங்க. வலை, சின்ன சின்ன தக்கைங்கெல்லாம் வச்சு வச்சுலாம் புடிச்சுன்னு இருக்காங்க. பெரிய பெரிய மீனுங்கெல்லாம் இருக்கும் இப்போ இதில்.